Audio Jungle.
AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சியில் விழியிழந்தோர் பள்ளி மாணவிகளுக்கு அதிமுக திருச்சி மாநகர மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணைய செயலாளர் TR Sureshkumar மதிய உணவு வழங்கினார். அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிச்சாமி இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடினார். இதை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் எடப்பாடி பழனிச்சாமி பிறந்த நாளை நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் ஏழைகளுக்கு உணவு வழங்கியும் கொண்டாடினர். இந்த வகையில் திருச்சி மன்னார்புரம் விழியிழந்தோர் பள்ளி மாணவிகளுக்கு திருச்சி மாநகர மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி இணைய செயலராக TR Sureshkumar ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அதிமுக அமைப்பு செயலாளருமான ரத்னவேலு மாணவிகளுக்கு உணவு வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக பகுதி செயலாளர்கள் பூபதி, சுரேஷ் குப்தா, ஏர்போர்ட் விஜி, அன்பழகன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.